திருப்பூர் மாவட்டம் மடத்துக்குளம் பகுதியில் கந்துவட்டி கும்பலிடம் சிக்கிய விவசாயியின் தோட்டத்தில் மக்காச்சோள பயிர்கள் அழிக்கப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மடத்துக்குளம் வஞ்சிபுரம் கிராமத்தைச் சேர்ந்த குமார் தனது இரண்டரை ஏக்கர் நில பத்திரத்தை தாந்தோணி பகுதியைச் சேர்ந்த மகாலிங்கம் என்பவரிடம் அடமானம் வைத்து எண்பதாயிரம் ரூபாய் கடன் வாங்கியிருக்கிறார். ஆனால் எண்பதாயிரத்தை கொடுத்துவிட்டு நிலத்தை அபகரிக்கும் நோக்கில் ஏமாற்றி மகாலிங்கம் அவரது மனைவி ஜெயசுதா பெயரில் மாற்றிவிட்டார் என குமார் நீதிமன்றம் சென்றுள்ளார். நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெறும் வேளையில் இரண்டரை ஏக்கர் நிலத்தில் குமார் மக்காச்சோளம் விதைத்துள்ளார். ஆனால் ஆத்திரமடைந்த மகாலிங்கம் டிராக்டரை கொண்டு பயிர்களை அழித்துள்ளார். அங்கிருந்த கண்காணிப்பு கேமராக்களையும் வீசியுள்ளார். தடுக்கச் சென்ற குமாரின் மனைவி, மகன், தாயாரை கடுமையாகவும் தாக்கியுள்ளனர். இதுகுறித்து குமார் கொடுத்த புகாரில் கனியூர் போலீசார் டிராக்டரை பறிமுதல் செய்து மகாலிங்கம் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதற்கிடையே மகாலிங்கத்தால் பல விவசாயிகள் இப்படி
சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கணும். இங்க ஒருத்தர் ஐஸ்கிரீம் ஜூஸ் கடை வச்சு மாசம் பல லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறாரு. எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர்கள் குற்றஞ்சாட்டினர்.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தாந்தோணி மகாலிங்கம்பர்கிட்ட வட்டிக்காக பணம் வாங்கினேன். அவர் பத்திரம் கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பத்திரம் கொடுத்து ப பணம் வாங்கினேன். அது எழுதி கையெழுத்து வாங்கினாங்க. அப்போ எழுதுன்னு சரி நம்பிக்கையாக எழுதி வாங்குறாங்கன்னு நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன், நானும் அம்மாவும். அதை வச்சு ஒரு மோசடியான ஒரு கிரயத்தை அவங்க சம்சாரத்தை பேரில் பண்ணிக்கிட்டார். அதை பண்ணிவிட்டு எங்களை வந்து தோட்டத்தை இருந்து வெளியேற்றுறதுக்கு முயற்சி பண்ணி அடியாட்களோடு வந்து பயிர்களெல்லாம் நாசம் பண்ணி பையன் பொண்ணு சம்சாரத்தை எல்லாம் அடித்து எல்லாம் வெளியே முடுக்கி டிராக்டர் டிராக்டர் வச்சு உழவு ஓட்டி பூரா பயிர்களெல்லாம் சேதப்படுத்தி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. கந்துவட்டி கொடுமையில் எங்களை வந்து பணத்தையும் வாங்கிட்டு எங்களுக்கு வந்து திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு கொடுக்காம இந்த மாதிரி மோசடியான ஒரு வேலையை செய்துட்டார். நாச வேலையை செய்கிறாங்க. எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்போ எதுவும் இல்லை.
எங்கள் குழந்தைகளுக்கு இதுதான் வாழ்வாதாரம், வேறு ஒன்றும் இல்லை. எங்கள் மாடு கன்று, எங்கள் மாமியார் என்னையெல்லாம் பிடிச்சி அடிக்கிறாங்க. காவல்துறையில் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருக்குறோம், கோர்ட்லேயும் கேஸ் போட்டிருக்குறோம். எங்களுக்கு இது ஒரு பெட்டிஷன் நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு பூமி மீட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.